வழங்குவதே உண்மையில் அடைவது என்ற சத்தியத்தை புரிந்து தன் முன் யார் வந்தாலும் ஏதாவது குணங்களை நல் உணர்வுகளை சதா வழங்கி மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். உலகின் முதல் கோடீஸ்வரரான அமெரிக்காவைச் சேர்ந்த ஜான் டி ராக்ஃபெல்லர் அவர்கள் தன்னுடைய 53ஆம் வயதில் மிக மோசமாக உடலளவில் பாதிக்கப்பட்டார். பாலும் ரொட்டியையும் தவிர வேறு எதையுமே அவரால் ஜீரணம் செய்ய முடியவில்லை. இன்னும் ஒரு வருடத்திற்குள் நீங்கள் இறந்து விடுவீர்கள் என மருத்துவர்கள் தெரிவித்து விட்டார்கள். அமெரிக்காவின் பொருளாதாரத்தையே கட்டுப்படுத்த முடிந்த நம்மால் தன் வாழ்க்கையை தன் கட்டுக்குள் வைத்திருக்க முடியவில்லை என உணர்ந்த அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். தனது சொத்துக்களில் பெரும் பகுதியை இனி அறப்பணிகளுக்கு செலவிடுவதற்காக தன் பெயரிலேயே ஒரு அற நிறுவனத்தை உருவாக்கினார். ஏழை எளிய மக்களின் மருத்துவ உதவிக்காக பல மருத்துவமனைகள், மருத்துவ ஆராய்ச்சி கழகங்களை உருவாக்கி சேவை செய்ய ஆரம்பித்தார். எதிர்பாராவிதமாக அவரது ஒவ்வொரு நோயாக குணமடைய ஆரம்பித்தது. 53ஆம் வயதில் இறந்து விடுவார் என கூறப்பட்ட அவர் அதன் பிறகு 40 ஆண்டுகள் வரை, அதாவது தனது 93ஆம் வயது வரை அறப்பணியில் அயராது உழைத்தார். அன்பு, கருணை, இரக்கம், நன்றியறிதல், பகிர்ந்தளித்தல் போன்ற அவரது இன்னர் ஃபீலிங், உள் உணர்வுகள் பிசிக்கல் ஹீலிங்குக்கான, உடல் நோயை குணமடையச் செய்வதற்கான கதவுகளை திறந்துவிட்டன. உங்கள் உடலே உங்கள் நோய்களை தீர்க்கும் உலகின் மிகப்பெரிய சக்திமிக்க ஆய்வுக்கூடமும் மருந்தகமும் ஆகும். தனக்கென மருந்துகளை, வேதியியல் மூலக்கூறுகளை தானே உருவாக்கி கொள்ளும் திறன் படைத்தது நம் ஒவ்வொருவரின் உடல். உங்கள் மனநிலையே இதை வழிநடத்தும் மேனேஜர், கண்ட்ரோலர். சுயநலமின்மை, தர்ம சிந்தனை, பரந்த உள்ளம், மன்னிக்கும் மனப்பாங்கு போன்ற நல் உணர்வுகள் உங்கள் உடல் வேதியற் கூறுகளை உங்களுக்கு சாதகமாக, ஆரோக்கியமுடையதாக மாற்றி அமைக்கிறது. மாறாக கோபம், வெறுப்பு, கவலை, குற்ற உணர்வு, சுயநலம், பேராசை போன்ற தீய உணர்வுகள் உடல் வேதியற் கூறுகளை வெகுவாக சேதமடையச் செய்து பல பல நோய்களை உருவாக்க காரணமாகுகிறது. பகிர்ந்தளித்தல், பிறர் நலனில் அக்கறை கொள்ளுதல், இந்த உணர்வு தன்னைத்தானே குணமாக்கிக் கொள்ளுதலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கு காரணமான ஏதோ சிலவற்றை நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கின்றோம். அதை நாம் பகிர்ந்து கொடுப்பதால், அதாவது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அறிவோ, நேரமோ, உடல் உழைப்போ, பணமோ அல்லது உணவு, ஆடை போன்ற பொருட்களையோ பகிர்ந்து கொடுப்பதாலும் இல்லை என்றால் குறைந்தபட்சம் மனதளவில் நல்ல காரணங்களோடு பிறருக்கு வாழ்த்து தெரிவிப்பது, பாராட்டு அளிப்பது, ஊக்கமளிப்பது போன்ற நல் உணர்வுகளோ நாம் பிறருக்கு வழங்கி கொண்டு இருக்கலாம். இவ்வாறு பிறர் நலனில் அக்கறை கொண்டவர்கள் ஒரு பொழுதும் தாழ்ந்து போனதே இல்லை. இது ஒரு அற்புதமான ஒப்பந்தம். இறைவன் கூறுகிறார், நீங்கள் சுயநலம் கருதாமல் உலகுக்கு சேவை செய்யுங்கள், பிறகு நான் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கின்றேன். பிறருக்கு நல்லதே நினையுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். தவறி போய் கூட ஒருத்தருக்கு கூட நீங்கள் தீங்கு நினைத்து யாரையும் ஒதுக்கிவிட வேண்டாம். நீங்கள் யாருக்கு என்ன கொடுத்தாலும் அது உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொண்டது ஆகும். யாருக்கு நீங்கள் என்ன செய்தாலும் அது உங்களுக்கு நீங்களே செய்து கொண்டது ஆகும். நீங்கள் அன்போடு பிறருக்கு வழங்கியதெல்லாம் உங்கள் சேமிப்பு கணக்கில் சேமிப்பாகி கொண்டிருக்கிறது. ஆசையோடு நீங்கள் தனக்கென சேமித்து கொண்டதெல்லாம், ஒளித்து வைத்து கொண்டதெல்லாம் உங்கள் செலவு கணக்கிலேயே அது எழுதப்படுகிறது. எனது இன்றைய சேமிப்பு என்ன, இன்றைய செலவு என்ன என தினமும் பாருங்கள். விதைக்கு நீர் ஊற்றினால் அது முழு மரத்திற்கும் போய் சேரும். உலகம் எனும் விசாலமான மரத்திற்கு விதையானவர் இறைவன். எனது என எதை பிடித்து வைத்திருக்கின்றோமோ அதுதான் நமது ஏழ்மை, துயரம் மற்றும் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதை இறைவனிடம் இது உனது என மனதார கொடுத்து விடுங்கள். கடைசியில் தன் கையில் மிஞ்சியிருக்கும் அவலை குசேலர் இறைவனுக்கு வழங்கிய பின்னரே அவரது தரித்திரம் நீங்கியது என புராணம் கூறியிருக்கிறது. அதே போல எதையாவது நான் எனது என பிடித்திருக்கின்றேனா என சோதித்து அதை இறைவனிடம் வழங்கிவிடுங்கள். நாம் வழங்குவது எல்லாம் வெறும் துளிதான். துளி கடலில் விழுவதால் துளி எதையும் இழந்துவிடவில்லை, மாறாக அது கடலையே அடைந்து விடுகிறது. எனதெல்லாம் உனதாகி விடுவதே உண்மையான அன்பு ஆகும். நான் எனது என்ற மமதையை, மாயையை இறைவனிடம் கொடுத்து விட்டவர்கள் பேரானந்த வாழ்வுதனை இப்பிறவியிலேயே அடைந்து மகிழ்கிறார்கள். நாமும் அவ்வழியில், அந்த சம்பூர்ண சமர்ப்பண வழியில் நடந்து வாழ்ந்து குறைவிலா பெருவாழ்வு வாழ்வோம். நல்லது. நன்றி, வணக்கம்.